வணக்கம். எனது கல்லூரி எனது பெருமை. க. சமயேஸ்வரி, விரிவுரையாளர், தமிழ்துறை, Seethalakshmi Ramaswami கல்லூரி, Trichy. சங்க இலக்கியத்தில் சங்ககாலம், சங்க மருவிய காலம் என்னும் பிரிவுகள் காணப்பட்டன. சங்க காலத்தில் தொல்காப்பியம் முதன்மையாக நூலாக தோன்றினாலும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களும் பதினெண் மேல்கணக்கு நூல்களும் அதுக்கு அடுத்து வரும் காலகட்டங்களில் தோன்றின. அந்த வகையில் பதினெண் மேல்கணக்கு நூல்களான நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை என்னும் பாடல் முதன்மை பாடலாக கொண்டு விளங்குகிறது. அதில் குறுந்தொகையில் குறுந்தொகை 205 புலவர்களால் பாடப்பெற்ற நூல். தொகுத்தவர் பூரிகோ, தொகுப்பித்தவர் இன்னார் என்று தெரியவில்லை. குறுந்தொகை எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. குறுகிய அடிகளை உடைய 400 அகவற்பாக்களால் ஆனது. இதனால் குறுந்தொகை 400 என்றும் வழங்கப்படுகிறது. அகப்பொருள் சார்ந்த இலக்கியம். 4 அடி முதல் 8 அடி வரையிலான பாடல்களை கொண்டுள்ளது. நல்ல என்ற அடைமொழி பெற்றுள்ளது. உரையாசிரியர்கள் பலரால் மேற்கோள் காட்டப்படக்கூடிய சிறப்பான நூல். தொகை நூல்களுள் முதன்மையாக தொகுக்கப்பெற்ற நூல் என்னும் பெருமைக்குரியது. பொருத்தமான உவமைகளை பல புலவர்கள் சிறப்பாக சொல்லப்படக்கூடிய நூல் குறுந்தொகை. அந்த வகையில் குறிஞ்சி திணை. குறிஞ்சி என்பது மலையும் மலையும் சார்ந்த பகுதியும், மலைநாட்டினுடைய இயல்புகளையெல்லாம் சொல்லக்கூடிய பகுதி. மலையில் வாழும் மக்களுடைய பண்பாடு, உணவு, பழக்க வழக்கங்களை எல்லாம் சொல்லக்கூடிய பகுதியால் மலையும் மலையும் சார்ந்த இடமும் என்று கூறுவர். தலைமகன் சிறைப்புறமாக வந்து நிற்கின்றான். அவன் பார்க்கும் வண்ணம் தோழியானவள் தலைவனுடைய இயல்புகளை எல்லாம் புகழ்ந்து கூறக்கூடிய பாடல். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூங்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே.
கரிய கால்களை உடைய மரக்கொம்புகள், அந்த மரக்கொம்புகளில் பூத்து விளங்குகின்ற குறிஞ்சி பூக்களில் உள்ள தேனை எடுக்க வரும் வண்டினங்கள், அந்த வண்டினங்கள் ரீங்காரம் செய்யக்கூடிய நாட்டிற்கு மலைநாட்டிற்குரிய தலைவனே, அந்த தலைவனுடன் கொண்ட நட்பானது நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது என்று தலைவி தான் தலைவனுடன் கொண்ட நட்பினை தோழிக்கு உயர்வுபடுத்தி சொல்லுகின்றாள். இதனை வள்ளுவர் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்று கூறுகிறார். இந்த வள்ளுவரின் வாக்கின்படி காதலும் நட்பும் இந்த குறுந்தொகையில் ஒரு சொற்கள் பொருள் தருவதாக அமைகின்றன. இதனை மேலும் அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு என்றும், இடுக்கண் களைவதாம் நட்பு என்றும், கொட்பின்றி ஒள்ளும்வாய் ஊன்றும் நிலை என்றும் நட்பிற்கு விளக்கம் தருகிறார் வள்ளுவர். மருதத்திணை. வயலும் வயலும் சார்ந்த இடமும். இந்த திணை பகுதியில் தோழி வாயில் நிற்கும் தலைமகனுக்கு உரைத்தது. தச்சன் செய்த சிறுமா வையம் ஊர்ந்தின் புறாஅர் ஆயினும் கையில் ஈர்த்தின் புரூஉம் இளையோர் போல உற்றின் புரேஎம் ஆயினும் நற்றேர் பொய்கையூரான் கேண்மை செய்தின் புற்றன செறிந்தன வளையே. தச்சனால் செய்யப்பட்ட சிறிய குதிரை பூட்டப்பட்ட வண்டி, அந்த வண்டியில் ஏறி சிறுவர்கள் இன்பம் அடையாவிட்டாலும் கையால் இழுத்து இன்பமடைவர். அதை போல தலைவனுடன் கொண்ட நட்பானது தலைவனுடன் கூடி சேர்ந்து இன்பமடையாவிட்டாலும் அவனுடைய நட்பை மென்மேலும் உயர்த்தி கொண்டு தான் இன்பமடைவர். அதனால் அவளுடைய கை வளையல்கள் கழலாமல் இருக்க அமைந்தன என்று நட்பின் ஆழத்தினை விளக்கமாக இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இவ்வாறு குறுந்தொகையில் நட்பு பத்தி சிறப்புகளையெல்லாம் சங்க இலக்கிய பகுதி மென்மேலும் எடுத்து உரைக்கின்றன. நன்றி, வணக்கம்.